இப்பொழுது இதுக்கு இன்னொன்றை சொன்னார் இஸ்ரேலுடைய பிரதமர் நெட்டன்யாகு, ஈரான் இவ்வாறு அனுமதித்து விட்டால் விரைவில் இன்னும் சில நாட்களுக்குள்ளேயே அது அணு ஆயுதத்தை உருவாக்கி விடும் என்று. அமைதி காக்க வேண்டும் என்றால் அடித்தவன் திருப்பி அடிப்பது அடிப்பான் என்று எதிர்பார்க்காமல் ஒருவர் மாற்றம் அடித்து விட்டதன் பின்னர் எல்லாரும் நின்று விடுங்கள் தான் நின்றுவிடப் போவதில்லை. இன்னொரு விதத்தில் பார்த்தால் நெத்தன்யாகு இன்னொன்றை சொல்லுகிறார், அவர்கள் எதிர்பார்ப்பதும் அவ்வாறு தான், இவர்கள் கிளந்தெடுத்து விடுவார்கள் என்று. அவ்வாறான உணர்வு மக்களிடம் இருந்தாலும் அதை கடந்து இப்பொழுது அவரிடம் இது ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது. நீ ஒரு மூத்த இனம், பழைய இனம், நீண்ட வரலாற்றை கொண்ட இனம், நீ உன் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, நீ என்ன செய்ய போகிறாய்? வருகின்ற நாட்களில் ட்ரம்பினுடைய இந்த வினைத்திறனை தனக்கு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்வதற்கு இஸ்ரேல் நிச்சயமாக முனையும். அதில் ட்ரம்ப் மாட்டிக்கொள்வாரா?
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
கனடாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இஸ்ரேல் ஈரான் இடையில் யுத்தத்தினுடைய தன்மை சற்று தீவிரமடைந்து நேற்று இரவு முழுவதும் ஈரான் இஸ்ரேல் இடையில் தொடர் தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றன. உங்களுடைய பார்வையில் இந்த தாக்குதல் உண்மையில் உக்கிரமடைய போகின்றதா அல்லது இந்த தாக்குதல் வீரியம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா?
அதாவது இந்த தாக்குதலுக்கு ஒரு முகாந்திரம் என்றால் இஸ்ரேல் மீது எந்த விதமான தாக்குதலும் சமீப காலமாக பெரிதாக இல்லை. அதாவது இஸ்ரேல் காசாவில், பலஸ்தீனத்தினுடைய காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸாக இருந்தாலும் சரி, லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக இருந்தாலும் சரி, ஏமனில் இருக்கக்கூடிய ஹூத்தியாக இருந்தாலும் சரி, இவர்களை பின்புறத்தில் இருப்பது ஈரான் என்ற குற்றச்சாட்டை நீண்ட காலமாக வைத்து வருகிறது. அவர்கள் இஸ்ரேல் மீது தீவிரமான ஏதாவது தாக்குதல் முயற்சி செய்தால் அதில் ஈரானை பற்றி பேசுவது ஒன்று இருக்கிறது. ஆகவே அவ்வாறான எந்த ஒரு விடயமும் சமீப காலமாக இப்பொழுது நடைபெறவில்லை. இவ்வாறான சூழலில் ஈரானை தான் எழுந்தமானமாக சென்று இஸ்ரேல் தாக்குமா என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு சூழல் சமீப காலமாக இருந்தே வந்து இருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் ஈரான் மீதான ஒரு தாக்குதல் உணர்வை இஸ்ரேல் பல காலங்களில் வெளிப்படுத்தி வந்திருந்தாலும் அந்த தாக்குதல் முயற்சி பெரிதாக நடைபெறவில்லை. அதுவும் சமீப காலமாக அமெரிக்கா என்னுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் ஈரானுடன் அவருடைய இந்த அணு ஆயுத விவகாரம் சம்பந்தமாக ஒரு ஒப்பந்தத்துக்காக இரண்டு மாதங்களாக பேசிக் கொண்டிருக்கிறார். ட்ரம்புக்கு ஒரு விடயம் இருக்கிறது என்று சொன்னால், சமயம் அவர் இந்த பதவிக்கு வந்ததன் பின்னர் இந்த ஐந்து மாதங்களில் அவரால் காத்திரமாக சர்வதேச அரங்கில் எதையும் செய்ய முடியாததாக இருக்கிறார். ஒரு நாளில் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்றார். அந்த முயற்சியில் இறங்கினார், எதுவும் சாத்தியமாகவில்லை. அதே போன்று ஏனைய நாடுகளுடனான விவகாரங்களில் ஒரு விடயம் கைக்கொள்ளப்பட்டது எவ்வாறு என்று சொன்னால், இந்த வரி விதிப்புகளை அவர் செய்த பொழுது ஏப்ரல் ரெண்டாம் நாள் ஒரு விடயத்தை சொன்னார்.
என்ன உலகத்தில் இருக்கக்கூடிய ஏனைய அனைத்து நாடுகள் மீதும் வரி விதிப்பை கொண்டு வந்தார். அந்த வரி விதிப்பை பின்னர் மூன்று மாதங்களுக்கு தள்ளி வைத்தார், தொண்ணூறு நாட்கள். அது இப்பொழுது முடிய போகிறது. அவருடன் கையெழுத்து போடுவேன் என்றார். அந்த கையெழுத்தும் போட முடியாத சூழலில் ஏதோ ஒன்று சர்வதேச ரீதியில் நான் சாதித்து விட்டேன் என்று காட்ட வேண்டியதற்காக ஈரான் விடயத்தை கையில் எடுத்தார். இப்பொழுது அந்த பேச்சுவார்த்தை முன்னேறி வரக்கூடிய ஒரு சூழலில் இஸ்ரேலுக்கு ஒன்று இருக்கிறது, தங்களுடைய புலனாய்வை தொடர்ந்தும் தங்களுடைய எதிரிகள் மீது தொடர்ச்சியாக செய்து வருவது. அதில் ஈரான் மீது அவர்கள் செய்த அந்த தங்களுடைய புலனாய்வு முயற்சிகளில் ஒரு கணிசமான முன்னேற்றத்தை அவர்கள் சமீப காலமாக கண்டிருக்கிறார்கள். ஏன்னால் ஈரான் ஈரானிலும் ஒரு அசமந்த போக்கு, அதாவது சொல்வார்கள் விழிப்புத்தான் எப்பொழுதும் ஒரு நாட்டினுடைய காத்திரமான ஸ்திரத்தன்மைக்கும் அதனுடைய பாதுகாப்புக்கும் முக்கியமானது. அந்த விழிப்பில் இஸ்ரேல் ஈரான் பல இடங்களில் கோட்டை விட்டிருக்கிறது என்பது இப்பொழுது புலனாகிறது என்று சொன்னால், ஈரானுக்கு உள்ளே தான் தேட வேண்டிய விவகாரங்களில் கணிசமான முன்னேற்றத்தை இஸ்ரேலுடைய புலனாய்வுத்துறை கண்டிருக்கிறது. அது எட்டிய உச்சத்தை உடனடியாக அறுவடை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பு இஸ்ரேலிடம் இருந்த பொழுதுதான் இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு ட்ரம்புடன் சில நாட்களுக்கு முன்னர் அழைத்து பேசியிருக்கிறார். பேசுகின்ற பொழுது சொல்லியிருக்கிறார், இப்படி எங்களிடம் நிறைய விடயங்கள் இருக்கிறது, இது ஒரு வாய்ப்பான நேரம், ஒரு பலத்த அடியை ஈரானுடைய முயற்சிகளுக்கு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்ற பொழுது ட்ரம்புக்கு இரண்டு மனதுகளில் இதை பேசிக் கொண்டிருக்கிறார். ஒன்று, தான் முன்னெடுத்து வரக்கூடிய ஒரு முயற்சி இதனால் பாதிக்கப்படும் என்பது அவருக்கு தெரியும். அதனால் அவர் இந்த வருகின்ற ஞாயிறு வரையும் ஒரு காலக்கெடுவை கேட்டிருக்கிறார் என்று சொன்னால், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் இந்த ஈரானுடனான இந்த அணு ஆயுத விடயங்கள் சம்பந்தமான முன்னேற்றத்துக்கான இந்த பேச்சுவார்த்தை இருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு இறுக்கமான போக்கை கடைபிடித்து அதை முடிவுக்கு கொண்டு வர ட்ரம்ப் முனைந்திருக்கிறார். ஆகவே அவர் அதனால் வரும் ஞாயிறு வரையும் பேசியிருக்கிறார். ஆனால் நெட்டன்யாவுக்கு ஒரு விடயம் இருக்கிறது என்று சொன்னால், தாங்கள் சேகரித்திருக்கக்கூடிய இந்த உச்சமான தகவலை உடனடியாக செயல்முறைக்கு கொண்டு வந்தால் அதனுடைய உச்சமான அறுவடையை பெற முடியும். இதில் காலதாமதம் செய்துவிட்டால் அது அந்த விடயங்கள் மாறிப்போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற ரீதியில் அவர் இந்த முனைப்பை காட்டிய பொழுது அமெரிக்க தரப்பு இந்த தாக்குதலை இவர்கள் செய்துவிடக்கூடிய முன்னெச்சரிக்கையாக தங்களுடைய தரப்பில் சில மாற்றங்களை, அதாவது மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய தங்களுடைய படை விவகாரங்களிலும் தங்களுடைய அதிகாரிகள் மட்டங்களான விடயங்களில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையை எடுத்த பொழுதுதான் இந்த விடயம் கசிந்து இருக்கிறது. கசிந்ததனுடைய விளைவு இப்பொழுது விடயம் கசிய ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே தாக்குதல் விரைவாக நடத்தப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்ற ரீதியில் தான் வியாழன் இரவு தன்னுடைய தாக்குதலை இஸ்ரேல் அதிதீவிரமாக மேற்கொண்டது. இருநூறு போர் விமானங்களை பயன்படுத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு குண் விதமான குண்டுகளை பயன்படுத்தி இந்த தாக்குதல் ஈரான் முழுமையாக செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர்களுடைய இந்த அணு உற்பத்தி, இப்பொழுது ஈரானை எடுத்துக்கொண்டால் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அது இந்த யுரேனியம் அணு ஆயுதங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த யூரேனியத்தை சிறுமைப்படுத்தல் என்பார்கள். அந்த சிறுமைப்படுத்தல், அதாவது இன்றிச்சின் இந்த சிறுமைப்படுத்தலில் ஒரு மூன்று தசம் தொடக்கம் நாலு சதவீதம் அளவைத்தான் எட்டியிருந்தது. அது இப்பொழுது அறுபது சதவீதத்தை எட்டியிருக்கிறது. ஆகவே அது விரைவாக இவ்வாறு தொடர்ந்து சென்றால் அது ஒரு காலப்பகுதியில் விரைவில் ஒரு அணு ஆயுதங்களை உருவாக்கக்கூடிய நிலையை எட்டும் என்பது உண்மை. ஆனால் அது நாளை எட்டும் என்பது அல்ல. ஆனால் அவர் இதை தனக்கான ஒரு வாய்ப்பாக களமாக பயன்படுத்தி அந்த இப்பொழுது உருவாக்கப்படுகின்ற இந்த செருமைப்படுத்தல், யுரேனிய செருமைப்படுத்தல் அவருடைய மின்சார உற்பத்தி போன்ற பல்வேறு விடயங்களுக்கு மட்டும், இராணுவ தேவைகளுக்கு மட்டும் பயன்படுத்தப்படுகிறது. அணு ஆயுத நிலைக்கு இன்னும் அந்த நிலையை எட்டவில்லை. அந்த அணு ஆயுத விடயங்கள் சம்பந்தப்பட்ட நிலத்துக்கு மேலே, என்னால் ஈரானுக்கு மேலே, ஈரான் இந்த விடயத்தில் பல இடங்களில் இவ்வாறான அணு ஆலைகளை தன்னுடைய மலைப்பகுதிகளில் நிலத்துக்கு கீழே தான் உருவாக்கி வைத்து அந்த முன்னெடுப்புகள் செய்யப்படுகிறது. ஆகவே அவற்றை தாக்குவதில் பல இடங்களில் கடினம் இருக்கிறது. ஆகவே நிலத்துக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த மின்சார தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய இணைய விடயங்களில் இருக்கக்கூடிய அணு ஆலைகள், அணு சம்பந்தப்பட்ட நிலையங்கள் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறது. இதை கடந்து ஈரானுடைய கட்டமைப்பு, இராணுவ பாதுகாப்பு கட்டமைப்புகள் இருக்கக்கூடிய, இதில் நிலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கட்டமைப்புகள், தாக்கக்கூடிய கட்டமைப்புகள், அதை பங்கர் பஸ்டர் என்பார்கள். அதாவது பங்கருக்கு உள்ளே உருவாக்கப்பட்டதை மேலிருந்து தாக்கிய கீழே தாக்கத்தை உருவாக்கக்கூடிய குண்டுகள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டு இது இராணுவ கட்டமைப்பு மீது ஒரு விரிவான தாக்குதலுக்கு ஆன முயற்சி செய்யப்பட்டிருக்கிறது. இதில் இவையெல்லாம் இந்த தாக்குதலினுடைய விவரங்கள் சொல்லுகின்ற விதியம் எவ்வளவு தூரம் துல்லியமாக இந்த புலனாய்வு தகவல்கள் திரட்டப்பட்டிருக்கிறது. இன்னொன்று இருக்கிறது, இந்த மறைத்து வைக்க இருக்கக்கூடிய அணு ஆலைகளில் வேலை செய்யக்கூடிய அணு சார்ந்த விஞ்ஞானிகள் அந்த பகுதியிலே தங்கிவிடுவார்கள். இதன் முன்னர் த இதில் பணியாற்றியவர்கள், இதில் மூத்தவர்கள், இப்பொழுது அவர்கள் பல்கலைக்கழகங்களில் பணியாற்றி கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் மக்களுடன் வாழக்கூடிய கட்டிடங்கள் வாழ்கிறார்கள். அந்த கட்டிடங்களில் எந்த தளத்தில் அவர்கள் இப்பொழுது தங்கியிருக்கிறார்கள் என்ற விவரங்கள் திரட்டப்பட்டு அந்த கட்டிடங்களில் அந்த மாடி மட்டும் இலக்கு வைத்து தாக்கப்பட்டு இந்த அணு விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட ஆறு விஞ்ஞானிகள் ஒரு இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த த இது ஒன்றை சொல்கிறது, இவ்வளவு தூரம் தகவல்கள் சிறப்பாக திரட்டப்பட்டிருக்கிறது. இந்த திரட்டப்பட்ட தகவலை இவ்வளவு விரைவாக இதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியில் தான் இந்த தாக்குதலை வியாழன் இரவு முழுமையாக இஸ்ரேல் செய்து முடித்திருக்கிறது. இதில் இப்பொழுது வெளிப்படையாக ஈரான் சொல்லியிருக்கிறது, எழுபத்தி எட்டு பேர் இறந்து போயிருக்கிறார்கள், முன்னூற்றி இருபது பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று இன்று, அதாவது வெள்ளி மாலை நடைபெற்ற பாதுகாப்பு ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது ஈரானுடைய பிரதிநிதி தெரிவித்தார். ஆனால் ஈரான் இதற்கான எதிர்வினை ஆட்டும். இப்பொழுது இதுக்கு இன்னொன்றை சொன்னார் இஸ்ரேலுடைய பிரதமர் நெட்டன்யாகு, ஈரான் இவ்வாறு அனுமதித்து விட்டால் விரைவில் இன்னும் சில நாட்களுக்குள்ளேயே அது அணு ஆயுதத்தை உருவாக்கி விடும் என்று. அது எவ்வளவு, அது அவர் மட்டும் சொல்லுகின்ற ஒரு காற்று, தங்களுடைய தாக்குதலுக்கு ஒரு நியாயபூர்வமாக அதை சொல்லிக் கொள்கிறார். அவ்வாறான சூழலில் ஈரான் இருக்கிறதாக, ஏன்னா ஈரான் ஏற்கனவே இந்த விடயத்தில் சர்வதேச அணு நிறுவனங்களுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கிறது, அவருடைய தொடர்பில் இருக்கிறது. அவர்கள் யாரும் அவ்வாறான சூழலை அவ்வாறு வெளிப்படுத்தவில்லை. ஈரான் தொடர்ந்தும் யுரேனியம் செறிவூட்டலில் முன்னேறி வருகிறது என்பதை எல்லாரும் ஏற்றுக்கொள்வார் ஒழிய அது நாளை மறுதினம் ஏ ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்கிவிடும் என்பதை பேசவில்லை. இதை இன்னொரு விதத்தில் பார்த்து கொண்டால் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஈராக்குக்கு எதிரான போரில் புஷ் சொன்னார், மிக மோ மோசமான அணு ஆயுதங்களை ஈராக் வைத்திருக்கிறது என்று. அதுக்கான எந்த ஒரு ஆதாரத்தையும் இறுதி வரை யாரும் அவரால் வெளியிட முடியவில்லை. அதுபோன்றுதான் இன்று நெட்டன்யாவும் தன்னுடைய தாக்குதலுக்கான ஒரு காரணமாக அதை சொல்லிக் கொண்டார். ஆனால் இதுக்கு ப எதிர்வினையை என்றால் ஒரு நாடு இப்பொழுது இவ்வாறான தாக்குதலை இஸ்ரேல் ஈரான் மீது இதுக்கு முன்னர் செய்ததில்லை. ஏனென்றால் ஒரு நா இது நே நேரடியாக ஒரு சுதந்திர நாட்டின் மீது வெளிப்படையாக மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல். என்றால் கடந்த ஆண்டு இரண்டு முறை இருவரும் மோதிக்கொண்டார்கள். அதை நீ அடித்து
ஆனால் நீங்கள் குறிப்பிடுவது போன்று கடந்த காலங்களில் இடம்பெற்ற தாக்குதல் அல்லது கடந்த காலங்களில் மோதிக்கொண்ட விதத்துக்கும் இப்போது மோதுகின்ற விதத்துக்கும் இடையில் ஒரு சற்று முரண்நிலை இருப்பதாக நீங்கள் உணரவில்லையா?
பாரிய முரண்நிலை. ஏனால் இது ஒரு இன்னொரு தேசத்தின் மீது ஒரு போர் பிரகடனம் தான். ஏன்னால் உள்ளே புகுந்து நான் விரும்பியதை செய்துவிட்டு செல்வேன் என்ற ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு போர் பிரகடனமாகத்தான் பார்க்கலாம். அப்ப என்ன இதுக்கு முன்னர் நான் இவர் ஒரு நான் உனக்கு எதிர்வினையாட்டுகிறேன் என்று ஒரு சிறிய தாக்குதல் செய்தார். அவர் மீண்டும் சரி நீ செய்தபடியாக நானும் உனக்கு மீது ஒன்றை செய்கிறேன் என்று ஆசுவாசப்படுத்துவதற்கு செய்து கொண்ட தாக்குதல் மாதிரி இருந்தே ஒழிய இது அவ்வாறு அல்ல. இது ஒரு பரந்துபட்ட திட்டமிடப்பட்ட ஒரு நாட்டின் மீதான ஒரு அனைத்து கட்டுமானங்கள் மீதான ஒரு பெரிய தாக்குதல். ஆகவே இந்த தா இந்த தாக்குதலை ஒரு இப்பொழுது இந்த தாக்குதலின் பின்னர் ஒரு விடயம் சொல்லப்படுகிறது, இல்லை அமைதி காக்க வேண்டும் என்றால் அடித்தவன் திருப்பி அடிப்பது அடிப்பான் என்று எதிர்பார்க்காமல் ஒருவர் மாற்றம் அடித்து விட்டதன் பின்னர் எல்லாரும் நின்று விடுங்கள் தான் நின்றுவிடப் போவதில்லை. இன்னொரு விதத்தில் பார்த்தால் நெத்தன்யாகு இன்னொன்று சொல்கிறார், இது இன்றுடன் முடிந்து போகக்கூடிய விடயம் இல்லை, இது இன்னும் சில வாரங்கள் தொடரும் என்கிறார். அவரே சொல்லிவிட்டார், நாங்கள் இந்த போர் பிரகடனத்தில் நாங்கள் பின்வாங்குவதா இல்லை, இதை முடிவுக்கு கொண்டு வரும் வரை நாங்களும் பயணித்துத்தான் ஆவோம் என்கிறார். ஆகவே அந்த வகையில் பார்க்கின்ற பொழுதுதான் இன்று வெள்ளி இரவு அவர்களுடைய மத்திய கிழக்கு நேரப்படி ஈரான் தன்னுடைய பதில் தாக்குதலாக பல ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவியிருக்கிறது. அதை இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு கவசம் சுட்டு வீழ்த்தினாலும் அதை கடந்தும் பல பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேலில் வெடித்திருக்கிறது. இதனால் பல மக்கள் காயமடைந்திருக்கிறார்கள், அவர்கள் மருத்துவமனைகளுக்கு அனுமதியாக இருக்கிறார்கள், கட்டிடங்களுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே என்னதான் கவசம் இருந்தாலும் இதை கடந்தும் இவ்வாறான தாக்குதலை முழுமையாக தடுத்துவிட முடியாது என்பதனுடைய ஒரு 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 பகுதியாக நாங்கள் இதை பார்த்துக் கொள்ளலாம். இது ஈரானுடைய முழுமையான தாக்குதல் வடிவமாக என்றால் அவ்வாறும் இல்லை என்று சொல்லலாம். ஏனால் தான் எனக்கு தாக்கியவருக்கு நான் ஏதோ விதத்தில் ஒரு பதிலை சொல்லியாக வேண்டிய ஒரு கட்டாயம் மறுதரப்புக்கு எப்பொழுதும் எழு எழுவதுண்டு. அந்த வகையில் இந்த தாக்குதலை ஈரான் செய்துவிட்டதனுடைய விளைவு இந்த தாக்குதல் தொடரப்போகிறது. ஏனால் இந்த தாக்குதலினுடைய எதிரொலியாக ஒரு ஒரு தாக்குதல் பதில் தாக்குதல் வரும் என்று எதிர்பார்த்த இஸ்ரேல் இன்று வெள்ளி முழுமையாக பாடசாலைகளுக்கு விடுமுறை அளித்திருக்கிறது, போக்குவரத்துகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருக்கிறது, விமான பறப்பு உள்ளிருந்தும் வெளியே இருந்தும் வருவது முழுமையாக நிறுத்தப்பட்டது.
இதை கடந்து அனைவரும் மக்கள் முடிந்தவரை நிலக்கீழ் பாதுகாப்பு அறைகளிலே இருங்க என்று சொல்லப்பட்டது, அல்லது அதுக்கு அருகில் இருங்கள். இவ்வாறு தாக்குதல் முயற்சிகள் மேற்கொ அணுகி வருகின்ற பொழுது எழுப்பப்படுகின்ற சைரன் ஒலிக்கு கேட்டவுடன் நீங்கள் அந்த இதுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டது. இவ்வாறு சொல்லப்பட்டது. இந்த மணிகள் எழுப்பியதன் பின்னரும் கூட இவ்வளவு மக்கள் அதுக்கு பல்வேறு தகவல் வந்தாலும், என்றால் இந்த வெள்ளி இரவு அங்கு தாக்கம் நடைபெற்று இருந்தபடியால் சனி காலை தான் முழுமையாக இதன் பாதிப்பு தெரியும். இவ்வாறு இருந்தாலும் ஒரு பகுதியில் முப்பத்தி நாலு பேர் ஏற்கனவே மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டதாக மருத்துவ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. டெல்லவிவ், அதனுடைய முன்னாள் தலைநகரான டெல்லவிவில் இதுவரை அங்கு இருக்கக்கூடிய மூன்று வைத்தியசாலைகள் நாற்பது பேர் அனுமதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது இது இஸ்ரேல் உறுதிப்படுத்திய தகவல் அல்ல, வெளியே இருந்து திரட்டப்பட்ட தகவல்கள். இதை கடந்து பார்த்தோம்னு சொன்னால் ஜெருசலேம் பகுதிகளிலும் மணிகள் பெரும் ஒலிகளுடன் வெடிப்பு சத்தங்கள் கேட்டிருக்கிறது. அங்கே என்ன நிலைமை என்பதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் இதுவரை கிடையாது. ஆகவே இஸ்ரேல் என்ற பெரும் பகுதியில் வேறு இடங்களில் வெடித்ததா என்பதை ஊடகவியலாளர்கள் அங்கிருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்ற எல்லா இடமும் அவர்கள் அனுமதிக்கப்படவில்லை. ஆகவே இந்த விடயம் வெள்ள சனி அளவில் தான் ஓரளவு புரிதலுக்கு வரும். ஆகவே இரண்டு தரப்பிலும் பாதிப்புகள் பொதுமக்கள் சார்ந்து இருக்கிறதா இருந்திருக்கிறது. இதை கடந்து இராணுவ தரப்பு சார்ந்த விடயங்களில் ஏதாவது தாக்குதல் கிலா காணவையா என்றால் அதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் இதுவரை வெளிப்படவில்லை. ஒன்று தெரிகிறது, இந்த போரியல் தொடரப்போகிறது. இந்த போரியல் தொடர்வதனுடைய ஒரு விளைவுகள், அச்சங்களை நாங்கள் பல்வேறு விடயங்களில் பார்க்கிறோம். ஏற்கனவே இந்த போர் ஆரம்பித்த உடனேயே வெள்ளிக்காலையே, அதாவது வியாழன் இரவு ஆரம்பித்து ஒரு மணி காலத்துக்குள்ளேயே எண்ணெயினுடைய விலைகள் அதிகரிக்க ஆரம்பித்தன. ஏழு சதவீத அதிகரிப்பை எண்ணெயினுடைய விலைகள் சந்தித்திருக்கிறது. இவையெல்லாம் ஒன்றை சொல்லி நிற்கிறது என்று சொன்னால் அந்த வட்டகை எண்ணெய் ஏற்றுமதியினுடைய ஒரு பிரதான பகுதி, அந்த பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த அசமந்த அசாதாரண சூழ்நிலை என்பது அந்த வட்டகையினுடைய விலை பொருளினுடைய விலையேற்றத்தை அதிகரிக்கவே செய்யும். எண்ணெய் விலையேற்றம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வில் அவர் எங்கிருந்தாலும் பல தாக்கங்களை செய்யக்கூடியது. அவனுடைய போக்குவரத்து தாக்கத்தை செலுத்துவது மாத்திரமல்ல, அவன் வாங்குகின்ற பொருட்களிலிருந்து அனைத்திலும் செலுத்தும். அவை இந்த போரியல் எவ்வளவு தூரம் நீண்டு செல்லுகிறது, அது எவ்வளவு தூரம் இன்னும் தீவிரமடைகிறதோ அவ்வளவு தூரம் இதனுடைய தாக்கம் நீண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொண்டது. ஆகவே இது வெறுமையாக இரண்டு நாட்டுகளுக்கிடையே நடக்கின்ற போர் என்பதை கடந்து ஒரு வட்டகையில் உருவாக்கக்கூடிய அசாதாரண சூழ்நிலை உலகம் முழுமையாக உணரக்கூடிய வகையிலே அமையக்கூடியதாக இருக்கும். இன்னொரு விதத்தில் சொன்னால் இப்பொழுது இது இஸ்ரேல் சார்ந்த ஒரு போரியலாக மட்டும்தான் இருக்கிறது. இஸ்ரேலுக்கு இந்த ஈரான் ஏவி ஏவுகணைகள் சிலவற்றை சுட்டு வீழ்த்ததுக்கு அமெரிக்கா பின்புலத்தில் சில உதவிகளை செய்திருக்கிறது. ஆனால் அமெரிக்காவுக்கும் இந்த போருக்கும் சம்பந்தமா என்ற ஒரு கேள்வி எழுந்த பொழுது அமெரிக்கா உடனடியாக சொல்லிவிட்டது, நாங்கள் இந்த இதில் எந்த விதத்திலும் சம்பந்தப்படவில்லை, இது இஸ்ரேலுடைய தனிப்பட்ட முடிவு. இப்பொழுது இஸ்ரேலுக்கு ஒரு சவால் இருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிரான காசாவில் நடக்கின்ற மனித அவலங்கள் இஸ்ரேலுக்கு எதிரான உணர்வுகளை பல நாடுகளில் தீவிரப்படுத்தி இருக்கிறது. மேற்கத்திய உலகத்தில் கனடா போன்ற நாடுகளுடைய எதிர்வினை மிக கடுமையாக இப்பொழுது மாறி வருகிறது. இதை தணிப்பதற்கான ஒரு பொறிமுறையாக கூட இஸ்ரேல் இதை கையாண்டிருக்கலாம். ஏன்னா ஒரு போரியல் வந்தவுடன் எப்படியும் இவர்கள் எங்கள் பின்னால் வந்து நின்றே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு தந்திரோபாய முயற்சியாக கூட இதை நாங்கள் இன்னொரு விதத்தில் பார்த்துக் கொள்ளலாம். ஒரு அதாவது அரசியல் ராஜதந்திர ரீதியான ஒரு நகர்வாக இது எவ்வளவு தூரம் அவர்களுக்கு சாத்தியமாகும் என்பதை வருகின்ற காலம், வருகின்ற நாட்கள் எங்களுக்கு சுட்டி நிற்கும். அது எவ்வாறான மாற்றத்தை இதனூடாக இஸ்ரேல் வரப்போகிறது என்றால், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை கனடாவில் ஜி செவன் நாடுகள், அதாவது உலகத்தினுடைய முதன்மை நாடுகளுடைய கூட்டம் நடைபெறப் போகிறது. இந்த கூட்டத்துக்காக அமெரிக்காவுடைய தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் கூட வருகிறார். இந்த கூட்டத்தில் ஜி செவனுடன் சேர்த்து மேலதிகமாக பல நாடுகள் அந்த கூட்டத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் இந்தியா அழைக்கப்பட்டிருக்கிறது, மெக்சிகோ அழைக்கப்பட்டிருக்கிறது, சவுதி அரேபியா அழைக்கப்பட்டிருக்கிறது, யுஏஇ அழைக்கப்பட்டிருக்கிறது, உக்ரைன் அழைக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுடன் சேர்த்து பலஸ்தீனமும் அழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பலஸ்தீனம் அழைக்கப்பட்டிருப்பது சமீப காலமாக இங்கிலாந்து, பிரான்ஸ், கனடா இணைந்து இஸ்ரேலுக்கு எதிராக வெளியிட்டு வரக்கூடிய கடுமையான அறிக்கைகளுடைய ஒரு அடுத்த கட்ட முயற்சியாக பலஸ்தீனம் என்றால் இந்த நாடுகள் இரண்டு நாடுகளுடைய இருப்பை அந்த வட்டகையில் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. பலஸ்தீனமும் ஒரு நாடாக, இஸ்ரேல் ஒரு நாடாக. அவை அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக பலஸ்தீனமும் அழைக்கப்பட்டிருக்கிறது. அவை வருகின்ற நாட்கள் இந்த விடயத்தை கடந்தும் பல நகர்வுகளுடைய ஒரு கூட்டு தொகுப்பாக இருக்கிறது. இது எவ்வாறான வடிவங்களை இந்த இந்த மூன்று நாள் நடைபெறக்கூடிய இந்த ஜி செவன் மாநாடு கொண்டிருக்க போகிறது. இதில் அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல நாடுகள் ஜி இருபதிலும் இருக்கிறது. இந்த ஜி இருபது இன்னும் மூன்று மாதங்களில் தென்னாப்பிரிக்காவில் நடைபெற நடைபெற இருக்கக்கூடிய ஜி டுவெண்ட்டி நாடுகளுடைய மாநாட்டில் கலந்து கொள்ள போகிற அதே நாடுகள் தான். அவை இதில் இந்த ஏனைய நாடுகளுடைய இணைப்பு என்பது இன்று முதல் தடவையாக நடைபெறவில்லை. கடந்த கூட்டங்களிலும் இவ்வாறான இந்தியா அழைக்கப்பட்டது. கடந்த ஆறு வருடங்களாக இந்த ஜி செவன் கூட்டத்துக்கு இந்தியாவும் அழைக்கப்பட்டு வருகிறது. அவை இதை அதாவது இந்த போரியலை கடந்து சமகாலத்தில் இந்த விவகாரங்கள் பேச கொள்ளக்கூடிய இடங்களாக கனடாவில் இருக்கக்கூடிய அல்பர்டா மாநிலத்தில் இந்த ஜி செவன் நாடுகளுடைய தலைவர்கள் கூடுகின்ற பொழுது இன்னும் இரண்டு நாட்களில் அதுவும் ஒரு ஒரு வாய்ப்பான களமாக இது குறித்த விவாதங்களினுடைய களமாக அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த போரியல் என்பது இதை கடந்து இந்த போரியல் உருவாக்கப்பட்ட காலம் அதற்கான பின்புலம் என்று சிந்திக்கின்ற பொழுது இதுக்கு வேறு தோற்றுவாய்களும் இருக்கிறது. இவை எவ்வாறான வடிவங்களை பெறப்போகின்றன, இந்த போர்க்களம் எவ்வாறான மாற்றங்களை நோக்கி பயணிக்கப் போகிறது, அதாவது எவ்வாறான மாற்றங்களை வெளிப்படுத்தப் போகிறது. இப்பொழுது ஈரானை எடுத்துக்கொண்டால் மூன்று முக்கிய இராணுவ தளபதிகளை இந்த தாக்குதலில் அவர்கள் இழந்திருக்கிறார்கள். அவருடைய கூட்டுப்படையுடைய தளபதி இழக்கப்பட்டிருக்கிறார், இராணுவ தளபதி இழக்கப்பட்டிருக்கிறார், விமானப்பட தளபதி இழக்கப்பட்டிருக்கிறார். இவர்களுடைய இடத்துக்கான மாற்றீடுகளை உடனடியாகவே ஈரான் அறிவித்திருக்கிறது. அவை அறிவித்ததன் விளைவாக அவர்கள் ஒருங்கிணைக்கப்பட்ட வகையில் ஏற்படுத்தப்பட்ட சேதங்கள் இருந்து மீண்டவர்களாக இதில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சவால்களுக்கு ஆனால் ஏனால் அவர்களுடைய அசமந்த போக்கு தான் இதில் பல பின்னடைவுகளுக்கு அவர்களுக்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த பின்னடைவுகளை எவ்வாறு அவர்கள் நிவர்த்தி செய்து கொண்டு தங்களை ஒருங்கமைத்துக் கொண்டு பயணிக்கப் போகிறார்கள் என்பது வருகின்ற நாட்களுடைய வெளிப்பாடாக அமையப் போகிறது. ஆகவே உலகத்தில் ஒரு புதிய போர் மோகம் சூழ்ந்திருக்கிறது. இந்த போர் மோகம் பல்வேறு வடிவங்களை எடுக்கக்கூடியது. இது பல்வேறு தாக்கங்களை உலகளாவிய ரீதியில் ஏற்படுத்தக்கூடியது. அது எவ்வாறு அமையப் போகிறது என்பதை நாங்கள் வருகின்ற நாட்களில் பார்க்கக்கூடியதாக இருக்க போகிறது.
இஸ்ரேல் வரலாற்றிலே பல தாக்குதல்களை ஈரான் மீது நடத்தி இருக்கின்றன. அதற்கு எதிர்வினையாக ஈரானும் தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றன இஸ்ரேல் மீது. ஆனால் கடந்த காலங்களோடு ஒப்பிடுகையில் இம்முறை இஸ்ரேல் ஈரான் மீது நடத்தியதும் நேற்றைய தினம் ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய ட்ரோன் தாக்குதலும் ஒரு படி மேலே சென்று பல ஆபத்துக்கள் அல்லது பல சேதங்களை ஏற்படுத்தி இருப்பதாக பார்க்கலாம்.
ஆமாம், அதாவது இது கடந்த முறைகளில் ஏற்படுத்தப்பட்ட தாக்கத்துடன் ஒப்பிடுகின்ற பொழுது இது பாரிய பங்கத்தை ஈரான் சார்ந்து ஏற்படுத்தியது. ஏனென்றால் ஈரானுக்கு ஒன்றை பார்த்துக் கொள்ள வேண்டும். மத்திய கிழக்கு வட்டகையில் ஈரானுடைய வரலாறு, ஈரானுடைய மக்களுடைய வரலாறு நீண்ட ஒரு பூர்வீகத்தை கொண்டிருக்கக்கூடிய உலக வரலாற்றின் ஒரு பகுதி மக்கள் அவர்கள். ஏன்னா அவர்களுக்கு ஒரு நீண்ட வரலாறு பல இனங்களைப் போல, சில இனங்களைப் போல இருக்கிறது. அவை அவ்வாறு ஒரு நீண்ட வரலாற்றை கொண்டவர்கள் தங்களுடைய அந்த வரலாற்று நிலையை தக்க வைப்பதற்கு தொடர்ந்தும் ஈரானுடைய மக்கள், அதாவது அவருடைய அங்கே இருக்கக்கூடிய இந்த இராணுவ கட்டமைப்பு இருக்கக்கூடியவர்கள், இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த மதவாத ஆட்சி என்பவை அவர்களுக்கு சில முரண்கள் இருந்தாலும் தங்களுடைய இனம் என்று வருகின்ற பொழுது அவர்கள் அதை ஒரு தனித்துவமாக தங்களுடைய நிலையை தக்க வைக்க விரும்புகின்ற மக்களாக இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த இராணுவ கட்டமைப்பில் இராணுவத்தினர் இறந்து போனதுக்கு முழுமையான ஒரு துக்கத்தை அவர்கள் வெளிப்படுத்தாவிட்டாலும் இனமாக தாங்கள் தாக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உணர்வை அவர்களுக்கு இது கொடுத்திருக்கிறது. இனமாக தாங்கள் தாக்கப்பட்டிருக்கிறோம் என்கின்ற கொடுப்பது அவர்களை இனமாக நிமிர்ந்து எழுந்து நிற்பதற்கு வழிகோலுகிறது. இது தான் இந்த போரியல் தொடர்வதற்கான ஒரு முழுமையான காரணியாக அமையப் போகிறது. இன்னொரு சொன்னால் நெத்தன்யாகு சொல்லுகிறார், நீங்கள் உங்களுடைய ஆட்சிக்கு எதிராக கிளந்தெழுங்கள் என்று. அவர்கள் எதிர்பார்ப்பதும் அவ்வாறு தான், இவர்கள் கிளந்தெடுத்து விடுவார்கள் என்று. அவ்வாறான உணர்வு மக்களிடம் இருந்தாலும் அதை கடந்து இப்பொழுது அவரிடம் இது ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது. நீ ஒரு மூத்த இனம், பழைய இனம், நீண்ட வரலாற்றை கொண்ட இனம், நீ உன் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, நீ என்ன செய்ய போகிறாய் என்கின்ற ஒரு இன உணர்வை மறுபுறத்தில் நெத்தன்யாகு உருவாக்கிவிட்டிருக்கிறார். அதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. அவ்வாறான உணர்வு அவர்களிடம் எவ்வளவு தூரம் மேலோங்குகிறதோ, எவ்வளவு தூரம் மேலும் அவர்கள் தாக்குதலுக்கு இலக்காகுவார்களோ, அது அந்த உணர்வை மேலும் மேலும் அதிகரிக்குமே ஒழிய குறைக்காது. அவ்வாறு பார்த்தால் அது நீண்ட காலத்தில், அதான் கடந்த தாக்குதலுடன் ஒப்பிடுகின்ற பொழுது இது நேரடியாக என்றால் அவர்களுடைய அடு அந்த அணுவிஞ்ஞானம் என்பது இந்த நீண்ட வரலாற்றினுடைய ஒரு தொடர்ச்சி தான். ஆகவே அவ்வளவு தூரம் சிறப்பான வடிவமைக்கப்பட்ட மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஒரு இனப்பரம்பு. ஆகவே அவர்கள் அந்த தங்களுடைய இந்த அணுவிஞ்ஞானிகள் மீது கை வைத்தது, அவர்கள் தங்களுடைய இதில் கை வைத்தது போன்ற ஒரு உணர்வை, தங்களுடைய வரலாற்றின் மீது கை வைத்தது போன்ற உணர்வை அவர்களுக்கு இது ஏற்படுத்தும். இதுதான் ஒரு சவாலான சூழலை இந்த வட்டகையில் இந்த போரியல் உருவாக்கி இருக்கிறது. இது மக்களை ஒருங்கிணைத்து விடுமாக இருந்தால் இந்த போரியல் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இது முடிவுக்கு வந்தாலும் இதனுடைய தொடர்ச்சியை என்னால் இதை ஒரேடியாக முடித்து விடலாம் என்பது நெத்தன்யாவுடைய சிந்தனையாக இருந்தாலும் இது தொடர்ந்த போரியலுக்காக மீண்டும் முழுந்து கிளந்தெழுப்ப எழுவதற்கான ஒரு வழிவகையை அந்த மக்களிடம் ஏற்படுத்துகிறது. இது ஆபத்தானது. இதுதான் இந்த வட்டகை கனக்கப் போகின்ற ஒரு பெருநெருப்பினுடைய தோற்றுவாயாக இது மாற்றப்படுகிறதோ என்கின்ற கேள்வியை இந்த சம்பவங்கள் எழுப்பியிருக்கிறது. அவை கடந்த தாக்குதலுடன் ஒப்பிடுகின்ற பொழுது இது முழுமையாக வேறுபட்டது, இது பாரியது, இது அந்த ஒரு நீண்ட வரலாற்றை கொண்டிருக்கக்கூடிய இனத்தின் ஒரு வேறு வகையான அதாவது ஒரு எழுச்சியான உணர்வுகளுக்கு வழிதோன்றலாக மாற்றி விடுமா என்கின்ற கேள்வியை இந்த தாக்குதலுடைய வீரியம் காட்டியிருக்கிறது. அதனுடைய எதிர்வினையை வருகின்ற காலங்களில் ஈரானில் நாங்கள் பார்க்கலாம். இப்பொழுது ஈரான் அணு ஆயுதத்தை எட்டுவதற்கு அருகில், அதாவது அதனுடைய முயற்சியில் இருந்தாலும் அதில் அது பாரிய பின்னடைவை இந்த தாக்குதலினூடாக கண்டாலும் அதை மீண்டும் இழந்து கிளந்தெழுந்த அந்த அணு ஆயுதத்தை நோக்கி விரைவாக பயணிப்பதை இன்றைய தாக்குதல் தடுத்து விடவில்லை என்பதையும் நாங்கள் இந்த இடத்தில் குறிப்பாக சுட்டிக்காட்டலாம்.
இப்போது இந்த தாக்குதலின் பின்னணியில் அமெரிக்கா முழுமையாக வெளிப்படைத்தன்மையோடு கருத்து வெளியிடவில்லை. மறைமுகமாக இந்த யுத்தத்தை அமெரிக்கா விரும்புவது போன்ற தோற்றப்பாடுகள் தான் இந்த செவ்வி காணும் வரைக்கும் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த போர் தணிவை யாரும் விரும்பவில்லையா?
இப்பொழுது அமெரிக்கா இருக்கக்கூடிய சவால் என்று சொன்னால் இதில் எவ்வாறான முடிவை எடுப்பது என்றால் ஒரு திரிசங்க நிலை எடுத்த உடனே சொல்லிவிட்டார்கள் இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் இன்னொன்றை இன்றைய ஐநாவுடைய பாதுகாப்பு சபையில் பேசுகின்ற பொழுது ஐநாவுடைய பிரதிநிதி சொன்னார், இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு அதற்கு உரிமை இருக்கிறது, தன்னுடைய நல்ல நாட்டை பார்த்து. அப்படி என்றால் இதை மறுமுறத்தில் பார்த்தால் ஈரான் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் ஒரு தன்னாட்சி என்ற ரீதியில் அதுக்கும் உரிமை இருக்கிறது தானே. அப்ப இதுதான் மத்திய கிழக்கு வட்டையில் இன்று வரை சுட்டி காட்டப்படுகின்ற ஒரு விடயம் என்று சொன்னால் இரட்டை முகத்தை அமெரிக்கா எப்பொழுதும் வெளிப்படுத்துகிறது. அது சொல்லுகின்ற கருத்துக்கு சம சம சமாந்தரமாக இன்னொரு கருத்து இருக்கிறது என்பதை அது எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. அவை இப்பொழுது இன்னொன்று சொல்லியிருக்கிறார், எங்களுடைய அதாவது அமெரிக்க குடிமக்கள் மீது எந்த தாக்குதலும் செய்யப்பட்டால் நாங்கள் அதற்கான கடுமையான விளைவுகளை மேற்கொள்வோம் என்று. மறுபுறத்தில் ட்ரம்ப் அமைதியாக காத்தவர் பின்னர் இப்பொழுது ஒன்றை சொல்லியிருக்கிறார். அதாவது இதனால் தான் சொல்லுகிறோம், முழுமையாக எல்லாத்தையும் இழந்து விடாமல் இருப்பதற்காவது உடனடியாக எங்களிடம் ஒரு ஒப்பந்தத்தை ஈரான் செய்தாக வேண்டும் என்று மிரட்டுகிறார். மிரட்டி கொண்டு யாரும் ஒப்பந்தத்துக்கு வர மாட்டார்கள். அவே இப்பொழுது ட்ரம்புக்கு இருக்கக்கூடிய சவால் விரைவாக தொண்ணூறு நாட்கள் முடிகிறது, அடுத்து என்ன செய்வது என்பது ஒரு சவாலாக இருக்கிறது. சர்வதேச அரங்கில் அவர் சவாலுக்கு நிற்கிறார். சர்வதேச அரங்கில் வெற்றி பெற்றவராக காட்டுவதற்கு அவர் இறுதியாக செய்து வந்த முயற்சி ஈரான் மீதான ஒரு ஒப்பந்தம், அது இந்த தாக்குதலூடாக சிதைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ட்ரம்ப் இப்பொழுது ஒரு சவாலில் நிற்கிறார். இந்த உலக பந்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதில் அவர் பாடிய பங்கத்தை சந்தித்து நிற்கிறார். ஆகவே இதை இப்பொழுது இந்த தாக்குதலை வைத்துக் கொண்டு ஈரானை மிரட்டி தான் ஒன்றை கையெழுத்து விட்டுவிடலாம் என்று முனைகிறார். அது சாத்தியப்படுமா என்பது பெருங்கேள்வியாக என்று மாற்றப்பட்டிருக்கிறது. அவை இதனுடைய ட்ரம்ப் இதையும் ஆழமாக சிந்தித்து செயற்படுபவர் அல்ல, சொல்லுபவர் அல்ல. அவை வருகின்ற நாட்களில் ட்ரம்பினுடைய இந்த வினைத்திறனை தனக்கு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்வதற்கு இஸ்ரேல் நிச்சயமாக முனையும். அதில் ட்ரம்ப் மாட்டிக்கொள்வாரா? அதற்காக இஸ்ரேலுக்கு முழுமையான ஆதரவை வெளிப்படுத்துவதிலும் அவருக்கு சங்கடம் இருக்கிறார். சமீபத்தில் ஒரு மத்திய கிழக்குக்கு சென்றார்.
சவுதி அரேபியாவுக்கு சென்றார், யுஏஇக்கு சென்றார், இப்படி எல்லாம் சென்று விட்டு வந்தவர் இஸ்ரேலுக்கு போகவில்லை. ஏன்னு சொன்னால் அவர் ஏனைய நாடுகளுடன், அதாவது சவுதி அரேபியாவாக இருந்தாலும் சரி, யுஏஇயாக இருந்தாலும் சரி, இவர்களுடன் ஒரு பெரிய வர்த்தக தொடர்பை உருவாக்கி விட்டு வந்தார். ஆனால் மத்திய கிழக்கில் தங்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நாடு, ஒரு முஸ்லீம் நாடு தாக்குதலுக்கு உள்ளாவதை அமைதியாக அதை அனுமதித்து விட்டு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பொறிமுறையில் எந்த ஒரு நாடும் இல்லை என்பதுதான் உண்மை. அவர்களுக்கு முரண்கள் இருந்தாலும் இந்த ஒரு உணர்வு அவர்களிடம் இருக்கிறது. அவை இவ்வாறான ஒரு தாக்குதலும் இதனூடாக ஈரான் முழுமையாக பெரும் தாக்குதலுக்கு தொடர்ந்து உள்ளாவதையும் இந்த நாடுகள் கூட அமைதியாக அனுமதிப்பதில் சவால் இருக்கும். இது ட்ரம்புக்கு இன்னொரு சவாலை உருவாக்கும். அவர் மத்திய கிழக்கில் கட்டி எழுப்ப விரும்பிய தன்னுடைய பிம்பத்தை இவ்வாறான தாக்குதல் சேர்த்து விடுமா என்கின்ற ஒரு கேள்வியையும் அவருக்கு பெருமளவில் எழுப்ப இருக்கிறது. அவை இவற்றுக்கெல்லாம், அதாவது இந்த தாக்குதல் ட்ரம்ப் ட்ரம்ப் இதுவரை கட்டி எழுப்பக்கூடிய தன்னுடைய வெளிவார கொள்ளை சார்ந்த விடயங்களும் தன்னுடைய பிம்பம் சார்ந்திருக்கக்கூடிய விவகாரங்களும் அது பாரிய சவாலை உருவாக்கி இருக்கிறது. ஆகவே இது எவ்வாறான வளைவுகளை இது வருங்காலத்தில் முன்னெடுக்கும். இப்பொழுது எண்ணெய் வெளியேற்றத்தை எல்லாம் மத்திய கிழக்கு நாடுகளும் விரும்பும், என்றால் அது அவர்களுக்கு மேலதிக வருமானத்தை பெற்றுக் கொடுக்க போகிறது. ஆனால் அதை கடந்திருக்கக்கூடிய இந்த சூழல், அதாவது குறிப்பாக தென்னா சவுதி அரேபியாவுடைய கிரவுன் பிரின்ஸ் ஆக இருக்கக்கூடிய இளவரசர், அவர் ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகின்ற பொழுது செய்கிறார். எகிப்தை சேர்ந்தவர்கள் இதற்கு ஒரு ஒரு உள்ளிருந்து அங்கே இருக்கக்கூடிய முதன்மை அதிகாரிகள் இதில் கடுமையான விசனத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இதே போன்ற விசனத்தை ஏனையவர்கள் வெளிப்படுத்தாவிட்டாலும் அதே உள்ளுணர்வுடன் தான் அவர்களும் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு வடிவம் இருக்கிறது. ஆகவே வருகின்ற காலத்தில் இந்த மத்திய கிழக்கில் இது இது எதுவாறான எதிர்வினைகளை ட்ரம்ப் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த முயற்சிகளுக்கு பங்கத்தை ஏற்படுத்தும் என்கின்ற பல கேள்விகள் இருக்கிறது. என்றால் அவர்கள் சவுதி அரேபியாவுடைய கிரவுன் பிரின்ஸும் கனடாவுக்கு வருகிறார் ஞாயிற்றுக்கிழமை. ஆகவே வருகின்ற நாட்களில் இவர்கள் எவ்வாறான விடயங்களை பேச இருக்கிறார்கள், இவர்களிடம் கேட்கப்படுகின்ற கேள்விக்கு எவ்வாறான பதில்கள் வர இருக்கிறது. இது இந்த தாக்குதல் என்றால் இது உடனடியாக நிறுத்தப் போவதில்லை. ஓரிரு நாட்கள் அவ்வப்போது அமைதியை அது காணலாம். ஆனால் அதுக்கு பின்னரும் இது வீரியம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இஸ்ரேலுக்கு கொண்டிருக்கிறது, ஒரு போரை தொடங்கிவிட்டது, இதை இவ்வாறே நிறுத்திவிட முடியாது. ஆகவே இஸ்ரேல் அடுத்த கட்ட தாக்கங்கள் தாக்குதல்களை தீவிரப்படுத்துகின்ற நாட்கள் வருகின்ற நாட்களில் இருக்கவே போகிறது. அவ்வாறு அது தீவிரம் பெறுகின்ற பொழுது அது அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகர்ந்தே ஆகும். இது நகருவது என்பது இந்த மத்திய கிழக்கு வட்டகையில் எவ்வாறான அசாதாரண சூழ்நிலைகளை மேலும் தீவிரப்படுத்தும் என்பதுதான் வருகின்ற நாட்களுடைய முதன்மை பார்வையாக எங்களுக்கு இருக்க போகிறது.
அதாவது உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் நிமிடத்துக்கு நிமிடம் ஆபத்தாக போகின்ற இஸ்ரேல் ஈரானினுடைய களமுனைகள் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
நிச்சயமாக, அதாவது இந்த களமுனைகளுடைய மாற்றம் என்பது ஒவ்வொரு நாளும் என்றால் ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் இரவில் தான் மாறி மாறி தாக்குவார்கள். என்றால் இரவில் தாக்குவதில் ஒரு போரியலில் நிறைய விடயங்கள் தங்கி இருக்கிறது. பயணம் சென்று வரக்கூடிய விமானங்களுக்கான பாதுகாப்பு, வருகின்ற இருந்து இருக்கக்கூடிய பல விடயங்களில் இந்த இரவு நேரம் ஒரு போரியலில் ஒரு வளமான காலம் எந்தவித தாக்குதலையும் மேற்கொள்வதற்கு என்றால் அது பல விதமான பாதுகாப்பு கவசமாக ஒரு இரவு கூட பல விதத்தில் மாறிக்கொள்வதுண்டு. அவை இந்த இரவு தாக்குதல், அவை நாங்கள் இரவுகளில் தான் இந்த தாக்குதலுக்கு காத்திருக்க வேண்டியிருக்கிறது. வியாழன் இரவை இஸ்ரேல் எடுத்துக்கொண்டது, வெள்ளி இரவை இப்பொழுது ஈரான் எடுத்துக்கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் சனி இரவுக்காக காத்திருக்க வேண்டும். இஸ்ரேல் என்ன செய்ய போகிறது, அல்லது ச சனி இரவை தனக்குமான வாய்ப்பான களமாக எடுத்துக்கொண்டு மீண்டும் எறிகணை தாக்குதலை ஈரான் தீவிரப்படுத்துமா என்கின்ற கேள்விகளை சனி இரவு எங்களுக்கு சொல்லித்தரப்போகிறது.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இஸ்ரேல் ஈரானினுடைய யுத்த களமுனைகளில் எப்படியான தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, இது தொடர்பில் சர்வதேச ரீதியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடிகளும் சர்வதேச ரீதியாக இந்த யுத்தத்தின் தன்மை எந்த நகர்வை நோக்கி நகர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்கின்ற மிக முக்கியமான தகவல்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.